அடாடாடாடா, சுவாமி பாருங்களேன், அவ்வளோ கம்பீரமாக செம்ம மாசாக சூப்பராக வந்து அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிறாரு. இங்கே பாருங்கள், உட்காந்துருக்கிற ஸ்டைலை பாருங்களேன். செம்மையாக உள்ள என்ட்ரி உள்ளே போவாங்க இல்லையா, அந்த இடத்துல உட்காந்து செம்மையாக வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. நம்ம சத்யாவோட இந்த பேக்ரவுண்டில் வச்சு செம்மையாக வந்து உட்காந்துருக்காரு. விகடன் அவார்டுக்கு வந்து நம்ம சுவாமி வந்திருக்காரு. கன்ஃபார்ம் அவருக்கு அவார்டு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வருது. அவார்டு செம்மையாக இருக்காருங்க. எப்படி உட்காந்துருக்காரு பாருங்களேன், பயங்கர கம்பீரமாக இருக்குங்க பார்க்கும்போது. உள்ளே போகிறதுக்காக வந்து உட்காந்துருக்காரு. உள்ளே போயிட்டு அவருக்கு அவார்டு இருக்குது, வெளியில் வரும்போது அவார்டோட தான் வரணும் அப்படின்னு நம்ம சைட்லேருந்து விஷ் பண்ணலாம். கண்டிப்பாக அவார்டு கண்டிப்பாக நம்ம சுவாமிக்கு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? ஆனால் சூப்பருங்க. பன்னெண்டாம் தேதி இன்றைக்கி எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி நம்ம விகடன் இதுலேருந்தே போட்டிருந்தாங்க, ஆங்கர் ரெடி ஸ்டேஜ் ரெடி அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதை பற்றி பேசலாம் அப்புறமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது சுவாமியோட அப்டேட்டும் வந்துருச்சு. செம்ம கம்பீரமாக வந்து உட்காந்துருக்காருங்க சுவாமி. இங்கே பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அவார்டு இருக்குது, அவார்டு வாங்கிட்டு வெளியே வரட்டும், அதுக்கப்புறம் அதை பற்றி நிறைய பேசலாம். சரிங்களா? லட்சுமி பிரியா வந்திருக்காங்களா என்ன ஏதுன்னு சொல்லி நமக்கு தெரியல. சுவாமியோட அப்டேட் கிடச்சிருக்கு. லட்சுமி பிரியாவோட அப்டேட்டு சீக்கிரமாகவே கிடைக்கும். உடனே வந்து நான் உங்களுக்கு அப்ளை பண்ணுறேன். அதை பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்காக நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சுவாமி அவார்டு வாங்குவார் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் இருக்குங்க. சுவாமி சூப்பராக உட்காந்துருக்காங்க. இங்கே பாருங்களேன், பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு தான் தோணுது. செம்ம அப்டேட், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சுவாமியை பார்க்கும்போது நல்லா இருக்குல்ல, சூப்பருங்க.